Hi viewers, welcome to Namathu illam. இன்னைக்கு நம்ம கடன் தீர்க்கும் சங்கடஹர சதுர்த்தி செம்பருத்தி பரிகாரம், விநாயகருக்கு அர்ச்சனை செய்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம வாழ்க்கையில கடன் இல்லாத மனுஷங்களே இருக்க முடியாது. கடன் ஒருவருக்கு ஒரு பெரிய சுமையாக வாழ்க்கை முழுவதுமே இருக்கும். அவங்க அதை விடுபட நினைச்சாலும் அந்த கடன் பிரச்சனையிலிருந்து அவங்களால விடுபட முடியாது. அந்த அளவுக்கு கொடுமையான இந்த கடன் பிரச்சனையிலிருந்து நீங்க ஈஸியா வெளியில வருவதற்கு இந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய இந்த செம்பருத்தி பரிகாரத்தை செய்யுங்க. அது கூடவே இந்த ருணம் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மந்திரத்தையும் நீங்க சொல்ல வேண்டும். விநாயக மந்திரம். சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு இதை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா தலை போற அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த கடன் பிரச்சனையிலிருந்து நிச்சயமாக விநாயக பெருமான் உங்களை காப்பாற்றுவார். கடன் மட்டும் கிடையாது, பல பிரச்சனைகளிலிருந்து இந்த மந்திரம் உங்களை விடுவிக்கும் விநாயகரின் அருளால். அது என்ன மந்திரம், எப்படி அந்த செம்பருத்தி பரிகாரம் பண்றது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த நவம்பர் மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை இந்த சங்கடகர சதுர்த்தி வருகின்றது. திங்கட்கிழமை சங்கடகர சதுர்த்தி வருவது ரொம்பவே விசேஷமான ஒரு நாளாக சொல்லப்படுகின்றது. இந்த அற்புதமான நாள்ல உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அந்த கடன் பிரச்சனை முழுவதும் தீர்வதற்கு ஒரு அருமையான பரிகாரம் இந்த செம்பருத்தி பரிகாரம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். விநாயகருக்கு உகந்த மலர் செம்பருத்தி பூ. அதே போல அந்த இலை, செம்பருத்தி இலையை வச்சு நீங்க விநாயகரை எப்பொழுது வழிபட்டாலும் உங்களுக்கு காரிய தடைகள் அனைத்தும் நீங்கி வெற்றி மேல் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும், செல்வ வளம் பெருகும். அதனால இந்த செம்பருத்தி அப்படின்றது அந்த பூவாக இருந்தாலும் சரி, அந்த இலையாக இருந்தாலும் சரி, விநாயகர் வழிபாடுக்கு மிக மிக உகந்தது. அதை உங்க கையில கிடைச்சா கண்டிப்பா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு வச்சு நீங்க வழிபடுங்க. உங்க வீட்டுல இருந்தா தினமுமே வச்சு பாருங்க, ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த பரிகாரத்துக்கு நம்ம என்ன செய்யறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க சங்கடகர சதுர்த்திக்கு ஒரு நான்வெஜ்லாம் எடுக்காம விரதமாக அந்த சைவமாக சாப்பிட்டு நீங்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். இல்ல ஒரு சிலர்லாம் சங்கடகர சதுர்த்திக்கு முழுமையாகவே உபவாசமாக இருந்து இரவு உணவு மட்டும் எடுத்துக்குருவாங்க. அந்த சங்கடகர சதுர்த்தி பூஜையெல்லாம் முடிச்சுட்டு எப்படியோ அன்னைக்கு நீங்க விநாயகரை இந்த முறையில வழிபடுங்க. நீங்க இதை உங்க வீட்டிலேயே தாராளமா செய்யலாம். செம்பருத்தி இலைகள் ஒரு 11 இலைகள், 21 இலைகள், 7 இலைகள், 9 இலைகள், இந்த மாதிரி ஒற்றைப்படையில செம்பருத்தி இலைகள், பூ இருந்தா அந்த பூவையும் விநாயகருக்கு படைச்சு நீங்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த இலைகளை எடுத்து நீங்க என்ன செய்றீங்கன்னா, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய விநாயகர் சிலையோ அல்லது படமோ அதை எடுத்து வச்சுக்கிறீங்க. மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு நீங்க இந்த நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லி ஒவ்வொரு இலைகளாக செம்பருத்தி இலையை எடுத்து அந்த விநாயகர் பெருமான் மீது நீங்க அர்ச்சனை செய்ய வேண்டும். அர்ச்சனை செய்யும் பொழுது உங்களுக்கு எவ்வளவு ஒரு பெரிய கடன் இருந்தாலும் சரி, லட்சக்கணக்கில் இருந்தாலும் சரி, ஆயிரக்கணக்கில் இருந்தாலும் சரி, அல்லது வட்டி மேல் வட்டி குட்டி போட்டு கடன் இருந்தாலும் சரி, அந்த கடன்லாம் தீரணும்னு மனசுல விநாயகரை நினைச்சிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இது கடன் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம்.
அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் கணேச ருணம் சிந்தி வரேண்யம் ஹூம் நம பட். இதுதான் வந்து அந்த மந்திரம். ஓம் கணேச ருணம் சிந்தி வரேண்யம் ஹூம் நம பட். இந்த மந்திரத்துக்கு உண்டான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணேசனே கடனை நீக்கும் வரங்களை அருளும் உன்னை தியானிக்கிறேன் அப்படின்றது இந்த மந்திரத்தினுடைய அர்த்தமாகும். இது வந்து பார்த்தீங்கன்னா செல்வ வளத்தை பெருக்கி கொடுக்கும். இந்த மந்திரத்தை ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்திக்குமே நீங்கள் வந்து ஒரு 11 முறை, 7 முறை, 9 முறை இந்த மாதிரி உங்களால் முடிஞ்சால் 108 முறை கூட சொல்லி விநாயக பெருமானுக்கு அந்த செம்பருத்தி இலைகளால் அர்ச்சனை செய்யுங்க. எத்தனை இலை போடுறீங்களோ அத்தனை முறை கூட நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். இப்போ 7 இலைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 7 முறை இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்க. கடன் பிரச்சனைக்கு ஒரு அற்புதமான மந்திரமாக இதை வந்து பார்க்கப்படுகின்றது. இதை வந்து நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுக்கு வந்து அந்த கடன் வந்து காணாமல் போகும். கடனில் இருந்து நிச்சயமாக உங்களை வந்து மீட்டு எடுப்பார் விநாயக பெருமான். அதே போல செல்வத்தையும் செல்வ வளத்தையும் கண்டிப்பாக உங்களுக்கு பெருகச் செய்யும் இந்த அற்புதமான மந்திரம். மேலும் பார்த்தீங்கன்னா அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். வெற்றி கிடைக்கும் அப்படின்னாலே அந்த காரிய தடைகள் அனைத்தும் நீங்கும். அந்த காரியம் நடைபெறுறதுக்கு நமக்கு இருக்கக்கூடிய தடை தடங்கல்கள் எல்லாமே வந்து நீங்கி எந்த ஒரு காரியத்தை நீங்கள் வந்து செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது வந்து கண்டிப்பாக நிறைவேறும். எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் அது வந்து நடக்கும். இவ்வளோ நாள் வந்து ஏதாவது தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக அந்த காரியத்தில் உங்களுக்கு எந்த ஒரு தடங்கள் எதுவுமே இருக்காது. அது வந்து கண்டிப்பாக நடந்தே தீரும். அதனால் இதை வந்து விநாயக பெருமான மனமாற பிரார்த்தனை செஞ்சு இந்த செம்பருத்தி இலைகள் அப்படின்றது கூடுதல் விசேஷம். இந்த செம்பருத்தி இலையால் அர்ச்சனை பண்ணிக்கிட்டே இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்திக்குமே நீங்கள் வந்து இதை செஞ்சு பாருங்க. அவ்வளோ ஒரு நீங்கள் ஆச்சரியப்படும் வகையில் உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுப்பார் விநாயக பெருமான். கடன் பிரச்சனையிலிருந்து உங்களை காப்பாற்றி உங்களுக்கு அந்த கடன்ல இருந்து ஒரு விடிவு காலத்தை கண்டிப்பாக கொடுப்பார். விநாயகரை நம்புங்க. ஓம் கம் கணபதியே நமக. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி நிறைய பயனுள்ள பதிவுகள் நம்ம சேனல்ல இருக்கு. தொடர்ந்து பாருங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.